வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதி நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே வரவிருக்கும் குரோதி தமிழ் வருஷம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி அன்று நிகழவிருக்கும் நவக்கிரகத்திலேயே 100% சுபக்கிரகமாக இருக்கக்கூடிய அந்தணன் பிராமணன் பிரகஸ்பதி கிரகம் குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பயிற்சியாகும் குரு பெயர்ச்சி பலன்கள். இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் அப்படின்றதுனால இந்த குரு பகவான் 12 ராசிக்காரர்களுக்கும் ரிஷபராசியில் அமர்ந்து கொண்டு என்ன செய்வார் என்பதை பற்றி மிகவும் விளக்கமாக ஒவ்வொரு ராசியாக நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம். இதுவரை மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி ஆகிய ராசி மெய்யன்பர்களுக்கு பதிவிட்டுள்ளோம். இன்றைய தினம் துலா ராசி மெய்யன்பர்களுக்கு இந்த குரு பயிற்சியானது எப்படி இருக்கும் என்பதை பற்றி முழு விளக்கமாக பதிவிட இருக்கின்றோம். ஆகவே துளாராசி மெய்யன்பர்கள் அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து இந்த வருடம் முழுக்கவும் இந்த குரு பெயர்ச்சி ஒரு வருட காலத்திற்கு உங்களுக்கு என்ன பலனை அவர் அளிக்கப் போகிறார் என்பதை முழுவதுமாக பார்த்து கேட்டு சாட்சாத் ஸ்ரீ அந்தணன் பிராமணன் நவக்கிரகத்திலேயே 100% சுபக்கிரகமாக இருக்கக்கூடிய பிரகஸ்பதி கிரக பகவான் குரு பகவானுடைய தட்சிணாமூர்த்தியுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் அனைவரும் துளாராசி மெய்யன்பர்கள் அனைவரும் பெற்று இந்த ஒரு வருட காலத்திற்கு மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் சத்சந்தான பாக்கியத்துடனும் இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
அதாவது நவக்கிரகத்திலேயே 100% முழுவதுமாக சுபக்கிரகமாக இருக்கக்கூடிய பிராமண நந்தனர் குரு பகவான், பிரகஸ்பதி கிரக பகவான் குரோதி வருஷம் சித்திரை மாதம் 18ஆம் நாள் 1/5/2024 புதன்கிழமை அன்று சரியாக 28 நாழிகை 22 வினாடி, அதாவது மாலை 5:20 மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பயிற்சியாகிறார். இவர் இந்த ரிஷபராசியில் இந்த நாளிலிருந்து விசுவாவசு தமிழ் வருஷம் சித்திரை மாதம் வரை ரிஷபராசியில் தான் இருப்பார். இந்த ஒரு வருட காலத்திற்கு துளாராசி மெய்யன்பர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை பற்றி பார்ப்போம். இதுவரையில் உங்களது ராசியை ஏழாம் பார்வையாக பார்த்து கொண்டிருந்த, மேஷராசியில் அமர்ந்து கொண்டு ஏழாம் பார்வையாக பார்த்து கொண்டிருந்த குரு பகவான் தற்போது உங்களுக்கு அஷ்டமஸ்தானமாக இருக்கக்கூடிய எட்டாம் இடத்தில் மறைவுஸ்தானத்திலே போய் அமரப்போகிறார். இதனால் பொது பலன் என்னவென்றால், அஷ்டமத்தில் அமர்ந்து கொண்டால் உங்களுக்கு எந்த விதத்திலையும் குரு பகவானுடைய பலனானது இல்லை, கிடையாது என்பதுதான் பொது பலன். ஆனால் சற்று ஆராய்ந்து பார்த்தோமே ஆனால் இந்த துளாராசிக்கு இந்த குரு பகவான் நட்பு கிரகம், நண்பன் தான் அவர். அதை புரிஞ்சுங்க முதல்ல. அப்படி நண்பனாக இருக்கும்போது அவருக்கு சுப கிரகமாச்சே, அப்புறம் உங்களுக்கு நல்லது தான் செய்யணும், ஓரளவுக்காவது நல்லது செய்யணும், ரொம்பவும் தொல்லை கொடுக்காம கண்டிப்பாக செய்வார். ஆனால் இந்த துளாராசி மையன்பர்கள் துளாராசியிலே சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், சுவாதி நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள், விசாகா நட்சத்திரம் 1, 2, 3 பாதங்கள் அடங்கும். சித்ரா நட்சத்திரத்துக்கு அதிபதி செவ்வாய் பகவான். இவர் குரு பகவானுக்கு மித்ரு கிரகம், மித்ருனாக்க நண்பன், நட்பு கிரகம். சுவாதி நட்சத்திரத்துக்கு அதிபதியானவர் ராகு பகவான். அப்போ இந்த ராகு பகவான் இந்த குரு பகவானுக்கு அவர் என்ன சொல்கிறாரோ அதை அவர் கேட்பார். 50% கேட்பார், 50% கேட்க மாட்டார். இதே விசாகா நட்சத்திரம், இந்த நட்சத்திரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் இதே குரு பகவான் தான். இந்த குரு பகவான் அப்படி இந்த விசாக நட்சத்திரம் 1, 2, 3 பாதங்களுக்கு அதிபதியாக இருக்கிறதுனால இந்த விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு அவர் எந்த இடத்துல இருந்தாலும் அவருடைய சுபபலனை ஓரளவுக்கு உங்களுக்கு கொடுப்பார். ஆனால் துளாராசி மெய்யன்பர்களே, இந்த குரு பகவான் அமர்ந்திருக்கும் ரிஷபராசியிலிருந்து அவருடைய பார்வையானது 5, 7, 9. அந்த பார்வையானது எங்கு படுகிறது? துளாராசிக்கு இருக்கக்கூடிய இரண்டாம் இடமாக இருக்கக்கூடிய தனஸ்தானம், குடும்பஸ்தானத்தை அவர் தனது ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். துளாராசி மெய்யன்பர்களுக்கு பூர்வ புண்ணியஸ்தானமாக இருக்கக்கூடிய அவர் அர்த்தாஷ்டமஸ்தானமாக இருக்கக்கூடிய நான்காம் இடம் மாத்ருஸ்தானம் மகர ராசியை தனது ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறார். துளாராசி மெய்யன்பர்களுக்கு விரயஸ்தானமாக இருக்கக்கூடிய கன்னியா ராசியை அவர் தனது ஐந்தாம் பார்வையாக பார்க்கிறார். இதை டேலி பண்ணிக்கிங்க. அதாவது தனஸ்தானத்தை ஏழாம் பார்வையாக பார்க்கிறார் விருச்சிக ராசியை. உங்களுக்கு நான்காம் இடமாக இருக்கக்கூடிய அர்த்தாஷ்டமஸ்தானம் மாத்திருஸ்தானத்தை தனது ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறார். அதே சமயம் உங்களுக்கு விரயஸ்தானமாக இருக்கக்கூடிய கன்னி ராசியை தனது ஐந்தாம் பார்வையாக பார்க்கிறார். அப்போ என்ன நடக்கும்? குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும்.
வியாதி வக்கையில் இருந்தவாளுக்கெல்லாம் ஒரு பெரிய விஷயமானது நடக்கும். ஏன்னா உங்களுக்கு ஜென்மத்தில் இருக்கும் பொழுது கேது இருக்கும்போது உங்களுக்கு பலவிதமான வியாதிகள்லேயும் பலவித தொல்லைகள்லேயும் படிப்பில் மந்தம், திருமண தடை, புத்திரபாக்கியத்தில் தடை, வியாபாரத்தில் சரிவர தொய்வு ஏற்படுதல், இதெல்லாம் நடந்தது. ஆனால் அந்த குருவானவர் வந்து அவருடைய பார்வையில் வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு அவர் வந்து செஞ்சு கொடுத்துருந்தார். அந்த கேது பகவான் உங்களது ராசியை விட்டு 12ஆம் இடமாக இருக்கக்கூடிய விரயஸ்தானத்திற்கு சென்ற உடனேயே உங்களுக்கு ஓரளவுக்கு நன்றாக இருந்தது. ஆனால் இப்போது அவர் 8ஆம் இடத்திற்கு செல்ல போகிறார். அதனால் உங்களுக்கு பல தொல்லைகள் வரத்தான் செய்யும். ஆனால் வந்த தொல்லையானது தெரியாமல் போயிடும். குடும்பஸ்தானத்தை வந்து தனது 7ஆம் பார்வையாக அவர் பார்ப்பதனாலே திருமணமானது நிச்சயமாகும். துளாராசி மெய்யன்பர்கள் திருமணமாகி நீண்ட காலமாக புத்திரபாக்கியம் சத்சந்தான பாக்கியம் இல்லாமல் இருப்பீர்களே ஆனால் அவர்களுக்கு கண்டிப்பாக புத்திரபாக்கியமானது உருவாகும். குடும்பத்திலே சந்தோஷம் உண்டாகும். பிரிந்திருக்கும் தம்பதிகள் ஒன்று சேர்வார்கள். ஏன்னா குருவோட பார்வை குடும்பஸ்தானத்தில். அதே மாத்திருஸ்தானமாக இருக்கக்கூடிய 4ஆம் இட மகர ராசியை தனது 9ஆம் பார்வையாக அவர் பார்க்கிறார். அந்த 9ஆம் பார்வையாக பார்க்கும் பொழுது பாக்கியம், அதாவது தாயாருக்கு நீங்கள் என்னெல்லாம் செய்யணும்னு நினைச்சீங்களோ அதெல்லாம் தாராளமாக செய்வீங்க. அதே உங்களுக்கு விரயஸ்தானத்தை தனது 5ஆம் பார்வையாக இந்த குரு பகவான் பார்ப்பதினாலே சுப விரயங்கள் நடக்கும். சுப விரயங்கள்னா என்ன? உங்களுடைய பிள்ளைகளுக்கு படிப்புக்காக அயல் நாட்டுக்கு அனுப்பிச்சு அங்கே போய் படிக்க வைப்பேன், சுப செலவு. உங்களது பிள்ளைகளுக்கு திருமணமானது நிச்சயமாகும், அது சுப செலவு. ஏதாவது சொத்து கித்து வாங்கலாம் அப்படின்னு பார்த்தேன்னா அதுவும் நடக்கும், அதுவும் சுப செலவு.
இந்த மாதிரி பலவிதமான சுப செலவுகள்லாம் நடக்கும். ஆனால் இந்த குரோதி வருஷம்தான் நன்னா இல்லைன்னு சொல்லிட்டேலே, எப்படி எங்களுக்கு சுப செலவு நடக்கும், எங்களுக்கு எப்படி பணம் வரும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இதை குரு பகவான் உங்களுக்கு ஓரளவுக்கு கண்டிப்பாக கொடுப்பார். இவ்வளவு தூரம் பிரமாதமாக சொல்லிட்டே இதெல்லாம் கண்டிப்பாக நடக்குமா, நான் கஷ்டப்படுறது எனக்கு தானே தெரியும் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். வாஸ்தவம்தான். அதற்கு முதலில் நீங்கள் பிறந்த ஜனனம் எடுத்த அன்றைய தினத்தில், அன்றைய நொடியில் உங்களது ஜாதகத்தில் இந்த பிரகஸ்பதி கிரக பகவான் குரு பகவான் உங்களது லக்னத்திலிருந்து எங்கு அமர்ந்திருக்கிறார் என்று பார்த்து கொள்ளுங்கள். ஜனன காலத்தில் இருப்பதுதான் இருக்கும் கிரகங்கள் தான் நாம் மரணம் வரைக்கும் கண்டிப்பாக பேசும். அதன் பிரகாரம் தான் 50% வேலை செய்யும். நடுவில் வரக்கூடிய இந்த பெயர்ச்சிகள்லாம் விருந்தாளிகள் நமது கிரகத்திற்கு வீட்டுக்கு வந்துட்டு போகிற மாதிரி, அதெல்லாம் நம்ம பெருசாக எடுத்துக்கூடாது. அந்த குரு பகவான் உங்களது ஜாதகத்திலே மித்ரு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன், சந்திரன், அங்காரகன், செவ்வாய் இந்த மூன்று கிரகங்களுடைய நட்சத்திரங்களிலோ அல்லது இந்த மூன்று கிரகங்களுடைய பார்வையிலோ அல்லது இந்த மூன்று கிரகங்களுடைய சேர்க்கையிலோ அவர் அமர்ந்திருப்பாரே ஆனால் இப்பொழுது நான் சொன்னதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். இதே குரு பகவான் சமமாக இருக்கக்கூடிய சனீஸ்வர கிரக பகவானுடைய நட்சத்திரத்தில் உங்களது ஜாதகத்திலே அவர் அமர்ந்திருப்பாரே ஆனாலும் அல்லது சனீஸ்வர கிரக பகவான் அவர் அமர்ந்திருக்கும் உங்களது ஜாதகத்தில் அமர்ந்திருக்கும் இடத்திலிருந்து 3, 7, 10 அவருடைய பார்வை, அந்த பார்வையில் குரு பகவான் இருந்தாலும் பிரம்மஹத்தி தோஷம்னு பேர். அதை முதல்ல பார்த்துக்குங்கோ.
ஆனால் இதே குரு பகவான் இவருக்கு சத்துருக்கிரகமாக இருக்கக்கூடிய புதன் மற்றும் சுக்கிர பகவானுடைய நட்சத்திரங்களிலோ அல்லது புத பகவான் சுக்கிர பகவானுடைய சேர்க்கையிலோ அல்லது அவர்களது பார்வையிலோ இந்த குரு பகவான் உங்களது ஜாதகத்திலே அமர்ந்திருப்பாரே ஆனால் இப்போ சொன்ன பலனில் ஒரு 50% பலன் மட்டும்தான் உங்களுக்கு சுபமாக நடக்கும். ஆனால் உங்களது ஜாதகத்திலே உங்களுக்கு தற்போது நடக்கக்கூடிய தசா என்ன என்று முதலில் பார்த்து கொள்ளுங்கள். அது சுபக்கிரக தசையா அசுபக்கிரக தசையா என்று பார்த்து கொள்ளுங்கள். சுபக்கிரகங்கள்னா என்னென்ன? சந்திரன், புதன், குரு, சுக்கிரன், இது சுபக்கிரக தசை. நீங்கள் தான் புதனும் சுக்கிரனும் சத்ரு நிலை. ஏன்னா ரெண்டு பேரும் மூணு பேருமே அள்ளி கொடுக்கக்கூடியவ தான். யார் யார்? புதன் வந்து கல்வி அள்ளி கொடுக்கக்கூடியவர், குரு பகவான் வந்து அனைத்து விஷயங்களையுமே அபிவிருத்தி பண்ணி பிரமாதமாக வைக்கக்கூடியவர், சுக்கிர பகவான் நமக்கு தனத்தை வாரி அள்ளி கொடுக்கக்கூடியவர். இவ மூணு பேருமே அள்ளி கொடுக்கக்கூடியவர் தான். அவ சத்துருக்கிரகமாக இருந்தாலும் சுபக்கிரகங்கள். அதாவது புத பகவானை பார்த்தேன்னா அரை பங்கு 50% நல்லவர், அரை பங்கு கெட்டவர். இதே சுக்கிர பகவானை எடுத்துட்டேன்னா அவர் வந்து பார்த்தேன்னாக்கா முக்கா பங்கு வந்து அவர் வந்து சுபகிரகம், அதாவது 75% சுபகிரகம். கால்வாசி தான் வந்து குருக்கு வந்து அவர் வந்து சத்ரு. அப்போ சுக்கிரதசை உங்களுக்கு நடக்கிறதுனா அதுதான் நடக்கணும் 75%. அதே சமயம் உங்களுக்கு அசுபகிரக தசைகள், அசுபகிரகங்கள்னா யார் யார்? சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது, இதெல்லாம் அசுபகிரகங்களுடைய தசை. அப்படி இந்த அசுபகிரகங்களுடைய தசா நடக்குமேயானால் சூரியனும் செவ்வாயும் நட்பு கிரகம் தான். ராகு வந்து 50க்கு 50. அதனுடைய வேலை வந்து அசுப கிரக தசையாக இருக்கிறதுனால தான் தசை வந்து அங்கே வேலை செய்யும். ஒரு 75% வேலை செய்யும்.
ஆனால் அதே கேதுவானுடைய தசை நடக்குமேயானால் இந்த உங்களது ஜாதகத்திலே இந்த கேது பகவானுடைய நட்சத்திரங்களிலோ அல்லது கேது பகவானுடைய ஏழாம் பார்வை அவரது பார்வையிலோ அல்லது இந்த கேது பகவானுடைய சேர்க்கையிலோ உங்களது ஜாதகத்திலே இந்த குரு பகவான் அமர்ந்து இருப்பாரே ஆனால் அதுவும் பிரம்மஹத்தி தோஷம். அப்படி கேது தோஷம் நடக்கிறவாளுக்கு அவ்வளோ தூரம் பலனை இப்போ எதிர்பார்க்க முடியாது. ஜாக்கிரதை, எச்சரிக்கையாக இருக்கும். அப்படி இந்த பிரம்மஹத்தி தோஷம் இருக்கிறவா என்ன பண்ணணும்? திருவிடைமருதூர் மகாலிங்கேஸ்வரர் கோவிலுக்கு போயிட்டு அங்கே 4 சுவாமி இருப்பா, அவளை பார்த்துட்டு வரணும். அங்கே போய் நீங்கள் போய் செஞ்சுட்டு வந்தேன்னா அவளே சொல்லுவாள், அது பிரகாரம் பண்ணிட்டு வந்தேன்னா அந்த பிரம்மஹத்தி தோஷமாக நிவர்த்தியாகி உங்களுக்கு கண்டிப்பாக நன்மைகள் நடப்பதற்கு ஒரு வாய்ப்பு உண்டு. நன்மைகள் நடப்பதற்கு அது ஓரளவுக்கு தான் நடக்கும். சரி, இதுக்கு வந்து பரிகாரமாக என்ன செய்யணும்? எல்லா ராசிக்காரர்களுக்குமே ஒரே பரிகாரம்தான். இப்போ வேத பாடசாலையெல்லாம் வச்சுட்டு இருக்கா. அந்த வேத பாடசாலையில் ஆச்சாரியர்னு ஒருத்தர் இருப்பார். அவர் குழந்தைகளுக்கெல்லாம் வேதம் சொல்லிக் கொடுப்பார். இந்த ஆச்சாரியர் பிராமணன் அந்தணன் அவர்தான் குரு பகவான். இதைத்தான் வேதம் சொல்கிறது. அப்படி இந்த துளாராசி மெய்யன்பர்கள் அனைவருமே இந்த குரு பெயர்ச்சியானது ரிஷபராசியில் அவர் வந்து அமர்ந்த அன்றைய தினத்திற்கு மறுநாளே வியாழக்கிழமை குருவாரம் 16 குருவாரம் வியாழக்கிழமை வேதம் படித்த பிராமணன் அந்தணருக்கு இல்லைன்னா நித்தியப்படி சந்தியாவந்தனம் பண்ணிட்டு காயத்ரி ஜபம் செய்யக்கூடிய பிராமணன் அந்தணருக்கு மஞ்சள் கலரில் 9 கஞ்சி வேஷ்டி, அதாவது 9 முழம் வேஷ்டி, 5 முழம் உத்திரியம் துண்டு, அது அதிலே தான் இருக்கும். கருப்பு கொண்டக்கடலை, தேங்காய், முழு தேங்காய், வெத்தலை பாக்கு, பழம், அவள் வாழால் முடிஞ்ச சக்திக்கு முடிஞ்ச தட்சணையை வச்சு 16 வாரம் அந்த பிராமணனுடைய திருப்பாதங்களை சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணி அவரை ப்ரகஸ்பதி கிரகமாக வரித்து அவர்கிட்டேருந்து ஆசியை நீங்கள் வாங்கிக்கணும். காரணம் என்ன பிராமணனுக்கு அப்படின்னா, இதெல்லாம் வேதமே சொல்லிருக்கு. ஒரு பிராமணனுடைய திருப்பாதங்களை சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் பண்ணோன்னா நாம் செஞ்ச பாபங்கள் அனைத்தையும் அவர் வாங்கி கொள்கிறார். நம்மளுடைய பாப்பங்கள் ஓரளவுக்கு கடந்து போகிறது. அதை நீங்கள் வந்து ஒவ்வொரு அடிக்கடி செஞ்சுட்டே இருந்தாக்கா கொஞ்சம் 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 கொஞ்சமாக கம்மியாகிட்டே போயிட்டே இருக்கும். சுபங்கள் நிறைய நடக்கும். பிராமணனுக்கு அவ்வளவு தூரம் சொல்லியிருக்கு. ஏன்னா அவன் வந்து காயத்ரி ஜபம் பண்ணுறான். இந்த காயத்ரி ஜபம் பண்ணக்கூடியது என்னன்னாக்கா இந்த பிரபஞ்சத்தையே காத்து ரட்சிக்கிறது ஏதுனாக்கா இந்த காயத்ரி ஜபம் ஒன்று தான். இதுவும் வேதம் தான் சொல்லியிருக்கு. வேதத்தில் தர்மசாஸ்திரத்தில் சொல்லிருக்கு. நாங்கள் அப்போ கோவில்லாம் இருக்கேன், அப்போ கோவில்லாம் எதுவும் வேண்டாமே அப்படின்னு நீங்கள்லாம் கேட்கலாம். ஆலயம் கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா அங்கே தான் வைப்ரேஷன் இருக்குது, ஈர்ப்பு சக்திகள் இருக்குது. ஆனாலும் கோவிலுக்கு தாராளமாக போங்கோ. கோவிலுக்கு போய் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு ஒரு தீபத்தையும் தட்சிணாமூர்த்திக்கு ஒரு தீபத்தையும் போடுங்க. நீங்களே தான் அகல் வாங்கிட்டு போகணும். கோவில் இருக்கிற அகல்ல ஏற்றக்கூடாது. நீங்களே அகல் வாங்கிட்டு போகணும். என்ன தெரியும் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் ஏற்றணும். மஞ்சள் சாமந்தி புஷ்பம், அதாவது துலுக்கு சாமந்தி இல்லை, நல்ல புஷ்பம், மஞ்சள் சாமந்தி புஷ்பம் மாலையை தொடுத்துட்டு போய் சுவாமிக்கு போட்டு, கருப்பு கொண்டக்கடலை, அந்த கொண்டக்கடலையில் சுண்டல் பண்ணி வெள்ளையில் பண்ணாதீங்க, கருப்பில் பண்ணி அதை கொண்டு அங்கே நைவேத்தியம் பண்ணி வரக்கூடிய பக்தாளுக்கு கொடுத்துட்டு வாங்கும். இந்த குருவினுடைய அஷ்டமத்தில் உட்கார்ந்துருக்கக்கூடிய அவர் திருப்தி அடைஞ்சு உங்களுக்கு பலவிதமான சௌகரியங்களை கண்டிப்பாக செஞ்சு தருவார். ஏன்னா பிராமணன் சத்தியத்துக்கு கட்டுப்பட்டவன். அதுக்கிட்ட பூணல் போட்டவா எல்லாரையும் பிராமணன் நினச்சிட்டு கொண்டு போய் கொடுத்துறாதீங்க. யாருங்கிறத நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். அப்படி கொடுத்தா தான் உங்களுக்கு அது நிவர்த்தி ஆகும். யாருக்கு வேணாலும் பூணல் போட்டவா எல்லாருக்கும் கொடுத்துருவோன்னா ஒன்றும் பிரயோஜனமே இல்லை. ஆக துளாராசி மெய்யன்பர்கள் அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து இந்த குரு பெயர்ச்சி ஒரு வருட காலத்திற்கு பிரகஸ்பதி கிரக பகவான் குரு பகவானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று அனைவரும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் சத்சந்தான பாக்கியத்துடனும் இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். நாளை விருச்சிக ராசி மெய்யன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியானது எப்படி இருக்கும் என்பதை பற்றி முழு விளக்கமாக சொல்ல இருக்கின்றோம். சுபம் அஸ்தோ.